பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வர்றதுக்கு பெர்மிஷனோ மற்றபடி எந்த பேப்பர்ஸுமோ தேவையில்லாமல் இருந்துச்சு. வைல்ட் லைஃப் சாங்சுரி அப்படின்னு அறிவித்த பின்னாடி பல கட்டுப்பாடுகளில் இந்த பேரிஜம் ஏரியா கொண்டு வந்துட்டாங்க. காலையிலையும் மாலையிலையும் இதில் ஒரு பஸ்ஸு வந்து இயக்கிட்டு இருந்திருக்காங்க, பேரிஜம் பஸ்ஸு. அப்போ வந்து இந்த கூப்பு தொழில் எல்லாம் இந்த இடத்துல நடந்தப்போ இங்கே ஒரு சில குடியும் இருந்திருக்காங்க. இந்த பஸ் சர்வீஸ் எல்லாமே இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ பஸ் எதுவுமே கிடையாது. ரெண்டாவது ஈவினிங் ஃபோர் வரையும் தான் இங்கே அலௌடு. ஃபோருக்கு மேலே நம்ம வெளியேறிடணும். அப்போ தான் நம்ம ஃபாரஸ்ட் விட்டு வெளியேறக்கூடிய ஒரு நேரமாக கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரோட்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா இதுக்கப்புறம் புதுசாக ரோட்ஸ் எதுவும் லே பண்ணல. ஏற்கனவே இருந்த பழைய ரோடு கொஞ்சம் குண்டு குழியுமாக தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா இதில் ரெண்டு சக்கர வாகனங்கள் அனுமதி முற்றிலும் கிடையாது. காரில் மட்டும்தான் போகணும். ரெண்டாவதாக காரில் வரப்போ நம்ம ஓன் காரில் போனால் காருக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ், வேனுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சார்ஜ் இருக்குது. அதை கட்டிட்டு வரணும். டூ வீலர்ஸ் அனுமதி சுத்தமாக கிடையாது. இந்த காரில் வராதவங்களுக்கு இங்கே வந்து ஃபாரஸ்ட் வேன் இயக்குறாங்க. அதில் நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு அந்த வேனில் அதிலிருந்து நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம். திருப்பி வந்து ஈவினிங் வந்து இறக்கி விட்ருவாங்க. இதுதான் அந்த அருமையான லொக்கேஷன். இப்போ we are on the way to Berijam lake. அந்த இடங்களுக்கு போக வேண்டிய பாதை பார்க்கலாம், தொடர்ந்து பார்த்துட்டே இருப்போம். வன வனத்துறை சார்பாக கொடைக்கானல் வன உயிரின சரணாலயத்தில் இந்த அந்நிய மரங்களை அப்புறப்படுத்தி கிராஸ்லேண்ட், இந்த மண்ணோட உண்மையான ஒரு நில தகவமைப்பான கிராஸ்லேண்ட் புல்வெளிகளை உருவாக்குறதுக்கான ஒரு ஸ்கீம். அந்த ஸ்கீமில் பேரிஜத்தில் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய இடம்தான் இந்த இடத்த பார்க்குறோம். அழகாக மேகங்கள் தவழ்ந்து வருது. இதில் கொஞ்சம் அந்நிய மரங்கள்லாம் அப்புறப்படுத்தியிருக்கிறது நம்ம காண முடியுது. எல்லாம் அங்கே குவியலாக கிடக்குது. இது வந்து எப்படி இதை உருவாக்குறது, மீள் உருவாக்கம் பண்ணுறது புல்வெளிகளை அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ஒரு சாம்பிள் மாடலாக இதை எடுத்து இந்த இடத்துல இந்த டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்காங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சார்பாக.
இது ஒரு வரை, வரைன்னு சொல்கிறது மலை சரிவும் வரைன்னு சொல்லுவோம்.